ஈசன் முருகசாமி அவர்களை உங்கள் அனைவரும் சார்பாக மேடை கலைகிறோம். தொடர்ந்து உழவர்களுக்காகவும் சூழலுக்காகவும் சட்ட போராட்டங்களை தமிழ்நாடு எங்கும் நடத்தி கொண்டிருக்கும் மிக முக்கியமான அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் அவர்களை உங்களுக்கு இந்நிகழ்வில் பேச சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அன்பிற்குரிய இயற்கை வேளாண் உழவர் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்ககிட்ட இருந்து நான் ஒரு முடிவை எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நான் மட்டும் பேச வரவில்லை, ஒரு சில நேரங்களில் உங்களோட இங்க நான் பேச விரும்புகிறேன். நாம் எல்லோரும் தற்சார்பு வேளாண்மை என்னும் பாதையிலே பயணிக்க தொடங்கி இருக்கிறோம். அந்த பாதை தான் இன்னைக்கு இங்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இந்த தற்சார்பு வேளாண்மை தற்சார்பாகவே இருக்க வேண்டுமா, இல்லது அரசை சார்ந்து இருக்க வேண்டுமா? உங்ககிட்ட தான் கேட்கிறேன். தற்சார்பாகவே நாம் இருக்கலாமா, அரசை சார்ந்து இருக்கலாமா? தற்சார்பாகவே இருக்கலாமா? ஆக ஒரு தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நிதிநிலை அறிக்கையில வேளாண்மைக்கு ஒதுக்கப்படுற தொகையில முப்பது சதவீதம் நமக்கு ஒதுக்கப்படணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் இருக்குது. அதனாலதான் இந்த கேள்வி கேட்டேன். முப்பது சதவீத தொகையை நமக்கு ஒதுக்குனா அரசாங்கம் நம்மளுக்கு எப்படி கொடுக்கும்? கார்பரேட் நிறுவனங்கள்டிருந்து உயிர் உரங்களை, இயற்கை உரங்களை வாங்கி கொடுக்கும். அப்படி வாங்கி கொடுக்கும்போது அந்த பருவத்துக்கு தேவையான விதை வந்து சேராது, பிரச்சனைக்கு தகுந்த நேரத்துக்கான மருந்துகள் வந்து சேராது, அது நிறுவனங்கள் மூலியமா தரமற்ற மருந்துகளா வந்து சேரும். அதுல முழுக்க முழுக்க ஊழல் தான் நடக்கும். ஆக அன்பிற்குரிய உழவர் உறவுகளே, அரசை சார்ந்து நீங்களே கோரிக்கை வச்சு அங்க போய் தயவு செஞ்சு சிக்கிக்கிறாதீங்க. அங்க இருக்கிறவன் பூரா மொடா முழுங்கியா இருக்கான். ஒரு வருஷத்துக்கு இந்திய வேளாண் நிதிநிலை அறிக்கையில உர நிறுவனங்கள் பெறுகிற தொகை என்பது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் கோடி. தமிழ்நாட்டு வேளாண்மைக்கான ஒட்டுமொத்த நிதிநிலை அறிக்கையில நாற்பத்தி மூவாயிரம் கோடி நாற்பத்தி ஆறோ வருது. இந்த நாற்பத்தி ஆறு நாற்பத்தி மூணா இருந்தாலும் இதுல ஒதுக்கப்படுகிற பெரும்பாலான தொகைகள் எல்லாமே அந்த தொகைகள் பூரா திட்டங்களாக உருப்பெறுகிறது. அந்த திட்டங்கள் பூரா ஊழல் திட்டங்களாக விவசாயிகளுக்கு வந்து சேரவில்லை. சொட்டு நீர் மானியத்திலிருந்து எடுத்துக்கங்க, விதை எடுத்துக்கங்க, உரம் எடுத்துக்கங்க, கலப்புரம் எடுத்துக்கங்க, உங்களுக்கு எல்லா வகையான நீங்க பொருட்களை எடுத்துக்கொண்டாலும் இதுல எந்த பொருளுமே நீங்க வாங்குறதும் இல்லை, பயன்படுத்துறதும் இல்லை. ஆக எதற்காக அரசின் சார்பை எதிர்பார்க்கிறீர்கள் என்கிற கேள்வியை நான் உங்கள் முன்பு வைக்கிறேன். நீங்கள் விவாதியுங்கள், நாம் கலந்துரையாடுவோம். அரசை நோக்கி நீங்க சென்றீர்களானால் நம்மாழ்வார் நமக்கு காட்டிய பாதையில் தான் நாம் பயணிக்கிறோம் என்கிற சந்தேகம் எனக்கு எழுகிறது. அதையும் நீங்கள் சிந்தியுங்கள், முடிவெடுங்கள், ஆலோசிப்போம் நாம். ஆக அரசை சார்ந்து செல்லக்கூடிய எந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் அங்கு நம்மை சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய, விழுங்க காத்திருக்க கொண்டுடைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அங்கு எந்த தொகை ஒதுக்கப்பட்டாலும் அது ஊழலின் வடிவமாகவே இருக்கிறது. அப்படி ஊழலின் வடிவமாகவே இருக்கக்கூடிய அந்த திட்டங்களுக்கு நிதி கேட்டு நாம் எதற்காக போராடி நமது நேரத்தை வீணடிக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நாம் என்ன செய்யணும்? இன்னைக்கு ரெண்டு சதவீதம் பேர் இருக்கிறதாக தரவுகள் சொல்கிறது. எண்பது லட்சம் விவசாயிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது அரசாங்கத்தோட தரவு சொல்லுது. ரெண்டு சதவீதம் பேர்னா நம்மளுக்கு எவ்வளவு இருக்கணும், அதுல எவ்வளவு பேர் இங்க இருக்கிறோம்னு முதல்ல யோசிச்சு பாருங்க. ஆக எண்பது லட்சம் பேர்ல ரெண்டு சதவீதம் பேர்னா எவ்வளவு, அதுல எவ்வளவு பேர் இங்க இன்னைக்கு கூடியிருக்கிறோங்கிறத யோசிச்சு பாருங்க. ஆக நஞ்சில்லா உணவு, உணவே மருந்து, தற்சார்பு வேளாண்மை, யாரையும் சார்ந்திருக்காமல் நமக்கு நாமே நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வது, இயற்கையை சுற்றுச்சூழலை காப்பது, இந்த எல்லா நோக்கங்களுக்கு எதிராகத்தான் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, இவர்கள் எதருமே நாம் தீர்மானித்து செல்கிற பாதைக்கு ஆதரவாக எந்த திட்டங்களையும் தீட்டியதில்லை. அப்ப இவர்கள் தீட்டுனாங்கன்னா எப்படி இருக்கும்னா அது திருட்டு திட்டங்களாகத்தான் இருக்கும். ஆக இப்படி இருக்கிற சூழ்நிலையில நாம் என்ன செய்ய வேண்டும்னா, நம்மாழ்வார் என்ன செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். உங்களை எல்லாம் உருவாக்கியவர் அல்லவா? கிராமம் கிராமமாக, நகரம் நகரமாக, மாவட்டம் மாவட்டமாக பயணித்தவர் அல்லவா? அதுபோல எத்தனை பேர் நீங்க பயணித்திருக்கிறீங்க?
நம்மாழ்வாரோட விழுதுகள் எல்லாரும் இங்கு அமர்ந்திருக்கிறது. இதுல எத்தனை விழுதுகள் ஆலமரங்களாக உருவாகுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் கற்றுக்கொண்ட இயற்கை வேளாண்மையை நமது ஊருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நமது ஒன்றியத்திற்கு அதை பரவலாக்க வேண்டும். சந்தைப்படுத்துவதற்கான குழுக்களை உருவாக்க வேண்டும். நம்மாடு நேரடியாக நுகர்வோருக்கு நமது பொருட்கள் சென்று சேர வேண்டும். தற்சார்பு சந்தைகள் இருக்க வேண்டும். தற்சார்பாக நாம் உரங்களை உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். நாமே நமக்காக பூச்சி உரட்டைகள் முதற்கொண்டு நாம் உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். இது எந்த இடத்திலுமே நிறுவனங்கள் இருக்கக்கூடாது என்கிற பாதை தான் மிகச்சரியான பாதை. அந்த பாதை தான் உங்களை எல்லாம் உருவாக்கி இருக்கிறது. அந்த பாதையை விட்டு அரசு சார்பை நோக்கி நாம் பயணித்தோமானால் இந்த ரெண்டு சதவீதம் என்பது முழுக்க முழுக்க காலியாயிடும். இறுதியாக அடுத்த ஆண்டு அதுக்கு அடுத்த ஆண்டு மாநாடு போடும்போது நாம் பத்து பாஞ்சு பேர் தான் இங்க உட்கார்ந்திருப்போம். ஆக தற்சார்பு பாதையில் நாம் பயணிக்க வேண்டுமானால் நம்மாழ்வார் காட்டிய பாதை, அவர் அணுகிய அணுகுமுறை, அந்த பாதையில் அவர் எவ்வாறு அணுகுமுறையை கையாண்டாரோ அந்த அணுகுமுறையை நாம் கையாள வேண்டும். ஊர்தோறும் இயற்கை வேளாண் பயிற்சி, பகுதி வாரியாக இயற்கை வேளாண் சந்தைகள், அவற்றின் பரவலாக்கம், விதைகள் பரவலாக்கம், மரபு விதைகள் காப்பு, இப்படித்தான் நாம் பயணிக்க வேண்டும். இந்த பயணத்துல தொழில்நுட்பம் சார்ந்து, அறிவு சார்ந்து, அனுபவம் சார்ந்து பகிர்ந்து கொள்வதற்காக நாம் இது போன்ற அமைப்புகளை உருவாக்கி கொள்கிறோம். ஆக இது போன்ற அமைப்புகள் நமக்கு தொழில்நுட்ப ஆலோசனைகள், அனுபவங்கள், நம்ம பகுதியில் ஒரு சிக்கல் ஏற்படுதுன்னா அந்த சிக்கல் இன்னொரு பகுதியில் எப்படி தீர்வு காணப்பட்டது, நாம் இங்கு சிக்கலாக இருப்பது இன்னொரு பக்கம் எப்படி வெற்றியாக மாற்றப்பட்டிருக்கிறது, அவர்களோடு சென்று அனுபவங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக தற்சார்பு பாதையிலிருந்து விலகாமல் அரசு சார்பு அப்படிங்கிற பாதைக்கு நீங்கள் பயணிக்காமல் இருந்தால் மட்டும்தான் இந்த இயற்கை வேளாண்மை இங்கே நீடித்து நிலைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, உங்களோடு நிறைய பேசுவதற்காக திட்டமிட்டிருந்தாலும் நேரம் குறைவாக இருக்கிறது, ஆட்களும் குறைவாக இருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக நாம் காலம் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்க போகிறோம். படிப்படியாக பேசுவோம். அமைப்பு சார்ந்த திட்டமிடல் என்று எனக்கு ஏற்கனவே தலைப்பு காலையிலே கொடுத்திருந்தார்கள். அந்த நேரத்திற்கு வேறொரு கூட்டம் இருந்தால் மாலை வந்து சேர வேண்டியிருக்கிறது. எனவே ஒரு மிகச்சிறந்த ஒரு சிந்தனையை உங்கள் முன்பு வைத்திருப்பதற்காக நான் நம்புகிறேன். அரசு சார்பா தற்சார்பா? அரசு சார்பு என்றால் நம்ம காலி, தற்சார்பு என்றால் கட்டாயம் நம்ம நம்மாளருடைய கனவை, நம்முடைய கனவை நோக்கி நாம் பயணிக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.